தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கொண்ட காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இவர் 2018ஆம் ஆண்டுதான் கட்சியில் இணைந்தார். ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் காளியம்மாளை பார்த்து அவருடைய பேச்சை பாராட்டினார். நீ நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தால் நன்றாக இருக்குமே என்று கூறினார். அண்ணனின் வேண்டுகோளை ஏற்று நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். காளியம்மாளின் அவருடைய பேச்சை பரப்புவதற்காக நாம் தமிழர் கட்சி மேடை அமைத்து கொடுத்தது. தமிழகம் முழுவதும் காளியம்மாளுக்கு மேடை போட்டு பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. அதன் மூலமாகத்தான், நாம் தமிழர் கட்சி அமைத்த மேடை மூலமாகத்தான் காளியம்மாள் தமிழகத்தில் பிரபலமானார். அதற்கு முன்பு பிரபலம் கிடையாது. ஆக நாம் தமிழர் கட்சி மூலமாகத்தான் இந்த காளியம்மாள் பிரபலமானார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சென்னையில் போட்டியிட அண்ணன் வாய்ப்பு கொடுத்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பூம்புகாரில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். ஆக 3 முறை தேர்தலில் போட்டியிட அண்ணன் அவர்கள் வாய்ப்பு கொடுத்தார். காளியம்மாள் கட்சியை விட்டு வெளியேறுகிறார் என்று ஒரு சில ஊடகங்கள் தெரிவித்தன. அதாவது நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் ஒரு முக்கிய ஒரு பேச்சாளராக, நட்சத்திர பேச்சாளராக உள்ளார். இது தமிழ் தேசிய எதிரிகளுக்கு, குறிப்பாக திராவிட ஆரிய சித்தாந்தங்களை கொண்டவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆக காளியம்மாளை குறித்து வதந்திகள் பரப்பினர். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார், சீமானுக்கும் நாம் தமிழர் காளியம்மாளுக்கும் மோதல், சாட்டை துரைமுருகனுக்கும் காளியம்மாளுக்கும் மோதல், காளியம்மாள் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், காளியம்மாள் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், காளியம்மாள் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், விஜயை சந்தித்தார். இப்படி ஒரு சில சில்லறைகள் செய்திகள் பரப்பின. காளியம்மாள் மறுத்து வந்தார். தொடர்ந்து காளியம்மாள் வாங்கிய விமானம், காளியம்மாள் வாங்கிய கப்பல், காளியம்மாள் வாங்கிய ஹெலிகாப்டர், காளியம்மாள் வாங்கிய 100 கோடி மதிப்பிலான கார் என்று அவர்கள் வதந்தி பரப்பினார்கள். காளியம்மாளுக்கு சூட்கேஸை திமுக கொடுத்தது, அதிமுக கொடுத்தது, பிஜேபி கொடுத்தது பரப்பினார்கள். இது காளியம்மாளுடைய மனநிலையை பாதித்தது. அடுத்ததாக காளியம்மாள் கூறியது, கட்சிக்குள் என்னை பற்றி போட்டு கொடுக்குறாங்க, என்னுடைய வளர்ச்சி பொறுக்காமல் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. அது எல்லா கட்சியிலையுமே இருக்கிறது தான்.
இப்போ வந்து ஜெயலலிதா இருக்காங்க, அவங்க அதிமுகவில் கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனைகள், RM Veerappan, Kalimuthu, பாவு சண்முகம், நெடுஞ்செழியன், பலவித பிரச்சனைகள்லாம் சமாளித்து தான் அவங்க இன்றைக்கி அந்த தலைமை பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அண்ணாதுரையே வந்து கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள், மதியழகன் குடைச்சல் கொடுத்தாப்புல, அவருடைய வளர்ச்சி கொடுக்காம, அதை தாண்டி தான் அண்ணாதுரை வந்திருக்காப்புல. கருணாநிதிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, நெடுஞ்செழியன், எம்ஜிஆர், அன்பழகன், பல குடைச்சல்கள் இருந்துச்சு, அதையும் தாண்டி தான் வந்திருக்காப்புல. இன்றைக்கி ஸ்டாலினுக்கும் கட்சிக்குள்ளே எதிர்ப்பு, எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்குள்ளே எதிர்ப்பு, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இது எல்லாமே அரசியலில் வந்து சகஜம். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் வந்து காளியம்மாள் வளர்ச்சி பொருட்களைன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களே வந்து போட்டு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கலை, அரசியல் கலை. நம்ம எல்லாத்தையும் பிரச்சனைகளையும் சந்தித்து மீண்டு வரணும், அதுதான் உண்மை. தமிழ் தேசியத்தை வளர்க்கணும்னா எல்லா பிரச்சனைகளையும் சந்திக்கணும். வெளியில் மட்டும் எதிரி கிடையாது, உள்ளுக்கையும் எதிரி. இது நாம் தமிழர் கட்சியில் எனக்கு எதிராக செயல்படுறாங்க, நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க ஒரு சிலர். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, உங்களை பார்த்து ஒரு சிலர் பொறாமைப்படத்தான் செய்வாங்க, கட்சிக்குள்ளேயே பொறாமைப்படத்தான் செய்வாங்க. அதே மாதிரி கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்க உங்களை எப்படியாவது கட்சியிலேருந்து வெளியே இழுக்கணும் அப்படின்றக்காண்டி உங்களை பற்றி வதந்திகள், அவதூறுகள் பரப்பதான் செய்வாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் வந்து அரசியலில் இருக்கணும், அதுதான் உண்மை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இந்த காளியம்மாள் வந்து கொஞ்சம் மன சிதைவுக்கு ஆளானாங்க, அதுதான் உண்மை. நான் வந்து என்னை பற்றி போட்டு கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னாங்க சொல்லிட்டு திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க? நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறுகிறேன். அவங்க எடுத்த முடிவு யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறினது அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க, அதுதான் உண்மை. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வந்தாங்க. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு கொள்கையை ஏற்றுக்கிட்டு தான் அவங்க வந்து அரசியலுக்கு வந்தாங்க. அந்த நாம் தமிழர் கட்சி கொள்கை மாதிரி வேறு எந்த கட்சியும், நாம் தமிழர் கட்சி கொள்கை மாதிரி எந்த கட்சிக்கும் கிடையாது. ஏன்னா மற்ற எல்லா கட்சிக்குமே கொள்ளையடிக்கிறது தான் கொள்கை. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, எந்த கட்சியாக எடுத்தாலும் அவங்களுக்கெல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறது தான் கொள்கை. அடுத்தது அரசு ஒப்பந்ததாரர்களை மிரட்டி பணம் பறிக்கிறது தான் கொள்கை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் கொள்கை, கள்ளச்சாராயம் விற்கிறது தான் கொள்கை, கஞ்சா விற்கிறது தான் கொள்கை, போதை விற்கிறது தான், போதைப் பொருள் விற்கிறது தான் கொள்கை, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறது தான் அவங்களுக்கு கொள்கை. அவங்களுக்கு தேவை பணம், பணம், பணம். அதுதான். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ், பிஜேபி, தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு குளத்தில் தான் ஊறிய மட்டைகள். இவங்களுக்கு கொடியின் வண்ணங்கள் தான் வேறு, ஆனால் கொள்கைகள்லாம் ஒன்று தான். ஏன்னா கொள்ளையடிக்கிறது தான் கொள்கை. அரசியலுக்கு வந்தோமா, பொழப்பு நடத்துகிறோமா, 4 காசு சம்பாதிச்சோமா, இதுதான் இந்த கட்சியினருக்கு கொள்கை. ஆனால் இன்றைக்கி காளியம்மா வெளியேறி இன்றைக்கி திமுகலையோ அண்ணா திமுகலையோ காங்கிரஸ்லேயோ தமிழக வெற்றி கழகத்திலேயோ பிஜேபிலேயோ அல்லது விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியிலையோ எந்த கட்சியிலையுமே சேர முடியாத ஒரு நிலைமை, அவங்க மனநிலை மாறிக்கிடுச்சு. இன்றைக்கி அரசியலை விட்டே காணாமல் போயிட்டாங்க. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி 3 மாதத்துக்கு மேலாச்சு. அவங்களால எந்த கட்சியிலையும் போய் சேர மன இடம் கொடுக்கல, சேர முடியாது. அதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தன் திமுகவுக்கு போய் சேர்ந்தானா அவன் வந்து கொள்ளையடிக்கிறக்காண்டி போகிறான்னு அர்த்தம். அண்ணா திமுகவில் போகிறான்னா கொள்ளையடிக்கிறான்னு அர்த்தம். பிஜேபியில் போய் சேர்றான்னா கொள்ளையடிக்கிறக்காண்டி தான் அர்த்தம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறே ஒன்று தனி அமைப்பு தொடங்குவான், இல்லாட்டினா பேசாமல் வாயை பொத்திட்டு வீட்டில் படுத்து தூங்குவான். அதான் உண்மை. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய அந்த காளியம்மா வந்து இன்றைக்கி கொள்கையை வித்துட்டு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எந்த கட்சியிலையும் போய் சேரல. தனி அமைப்பும் கூட தொடங்கலை. இன்றைக்கி வீட்டில் படுத்து தூங்குது இந்த அம்மா. காரணம் என்னன்னு கேட்டால், யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்குச்சு, அதான் உண்மை. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் உள்ள பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு சகிச்சுட்டு கட்சியில் தொடர்ந்து களப்பணி ஆற்றி இருக்கணும். அதுதான் அரசியலுக்கு வெற்றி. இன்றைக்கி கட்சியை விட்டு வெளியேறி போய் இன்றைக்கி அரசியலில் இன்றைக்கி ஊடகங்கள் வந்து காளியம்மாளை பற்றி பேசுகிறதே கிடையாது. எந்த ஒரு ஊடகமும் அரசியலை பற்றி காளியம்மாளை பற்றி பேசுகிறதே கிடையாது. காளியம்மாளை மறந்துட்டாங்க. ஆமாம், நாம் தமிழர் கட்சின்னு மறந்துட்டாங்க, அரசியல்வாதிகளும் மறந்துட்டாங்க. இந்த காளியம்மாளை நம்ம கட்சிக்கு இழுப்போம் இழுப்போம், நம்ம கட்சிக்கு பலம் பெருகும்னு சொல்லி இந்த ஆதவ் அர்ஜுனா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த CV Shanmugam, Vanniyarasu இவங்கெல்லாம் தூது விட்டாங்க. அவங்களே இப்போ காளியம்மாளை மறந்துட்டாங்க. இந்த அம்மா ஒன்று ஒத்து வராது அரசியலுக்கு அப்படின்னு சொல்லி மறந்துட்டாங்க. ஆக காளியம்மாள் மறக்கடிக்கப்பட்டார்கள், அதான் உண்மை. தமிழக மக்கள் மத்தியில் காளியம்மாள் மறக்கடிக்கப்பட்டாங்க, அதுதான் உண்மை. இனிமே அவங்க வந்து அரசியலுக்கு வந்து அந்த பழையபடி பிரபலமாக முடியுமா என்பது கேள்விக்குறிதான். அவங்க எந்த ஒரு அரசியல் கட்சியில் திமுகவில் சேர்ந்தாலும் சரி, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி, எந்த கட்சியில் சேர்ந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியில் அந்த அம்மாவுக்கு கொடுத்த முக்கியத்துவம் அவங்க கொடுப்பாங்களா? கேள்விக்குறிதான். நாம் தமிழர் கட்சியில் 3 முறை தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமா? கேள்விக்குறிதான். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் பேசுறதுக்கு ஒரு மேடை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த கட்சிகள் ஏற்படுத்தி கொடுக்குமா? ஏற்படுத்தி கொடுக்காது, உண்மைதான். ஏன்னா இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் கொடுத்த முக்கியத்துவத்தை அந்த கட்சி முக்கியத்துவம் மற்ற கட்சியில் கொடுத்தாங்கன்னா அந்த கட்சியோட மூத்த தலைவர்கள் போட்டி பொறாமையில் தான் இருப்பாங்க, காளியம்மாள் மேலே காழ்ப்புணர்ச்சியில் தான் இருப்பாங்க. அதுதான் உண்மை. அப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்க இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளே சமாளிக்காத காளியம்மாள் திமுக அண்ணா திமுகவில் போய் அரசியல் பண்ண முடியும்? அதான் உண்மை. காளியம்மாள் ஒரு கோழை, ஒரு அரசியல் கோழைன்னு தான் சொல்லணும். அரசியலில் பல பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சகிச்சுட்டு வாழணும், ஒரு துணிவு வேணும். இன்றைக்கி ஜெயலலிதா, இந்திரா காந்தி இவங்களாம் வந்து அரசியலில் துணிவு இருக்குது, அந்த துணிவு இருக்கா? செந்தமிழன் சீமான் அவர் இருக்கார், அவர் மேலே எத்தனை அவதூறு போட்டாங்க, அவதூறு பரப்புனாங்க, எத்தனை கேஸ் போட்டாங்க. அவரை பற்றி ரோட்டில் போகிற வர நாயெல்லாம் பேசுது, நாக்கில் பல்ல போட்டு சீமான் அவர்களை பற்றி.
ரோட்டில் போகிற தெருப்பொறுக்கியெல்லாம் செந்தமிழன் சீமானை பற்றி அசிங்கமாக பேசுது. அதெல்லாம் சீமான் அவர்கள் கண்டுக்கிட்டாரா? சகிச்சு போயிட்டே இருக்கார்ல. அதுதான் இன்றைக்கி காளியம்மாள் ஒரு அரசியல் கோழை. காளியம்மாள் தமிழக மக்கள் மத்தியில் மறக்கடிக்கப்பட்டார்கள். அதுதான் உண்மை. யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்குச்சு, காளியம்மாள் தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. இனிமேல் அவங்கள எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து சேர்ந்தாலும் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இருந்த மாதிரி தமிழக மக்கள் மத்தியில் அவங்க பிரபலம் ஆவாங்களா இனிமே அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.